ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானத்தோடும் மன ரம்யமாயும் இருப்பீர்களாக. தொடர்ந்து pastor அம்மாவுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி வருகிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிற வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம். இயேசு தம்முடைய பனிரெண்டு சீஷர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பிற்பாடு, அவர்களுக்கெல்லாம் கட்டளை கொடுத்தார். என்ன செய்யணும்? பரலோக ராஜ்யத்தை பிரசங்கிக்கணும், ஜனங்களுக்கு முன்பதாக அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், அற்புதங்களை செய்யணும், அடையாளங்களை செய்யணும், நிறைய காரியங்களை குறித்து அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். கட்டளை கொடுத்து அவர்களை அனுப்பின பின்பு அவர்களுடைய பட்டணங்களிலே உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். இவர்களுக்கு கொடுத்த கட்டளையை அவர் தாமே செய்ய விரும்பினார். தாம் செய்யாததை சீஷர்கள் செய்யும்படியாக அவர் சொல்லவே இல்லை. செய்ய முடியாததை அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லவும் இல்லை. தாம் செய்ததையும் அவர்களால் செய்ய முடிந்ததையுமே அவர்கள் செய்யத்தக்கதாக அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். இன்றைக்கும் கூட நம்மால் செய்ய முடியாத காரியங்களை ஒன்றுமே கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கிறதில்லை. நம்மால் செய்ய முடிந்ததை செய்யத்தக்கதாக அவர் நம்மை பலப்படுத்துகிறார். இந்த பதினோராம் அதிகாரத்தில் ரொம்ப முக்கியமான சில வசனங்களை நான் கடைசியை வாசிக்கிறேன். இப்படிப்பட்ட கர்த்தராக இருக்கிறதுனால அவர் அறிவிக்கிற செய்தி என்னவென்று கேட்டால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. ஏற்கனவே பாரம் வேற இருக்கு, வருத்தம் இருக்கு. இந்த வருத்தத்தையும் பாரத்தையும் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படியானால் இளைப்பாறுதலை தருகிறவர் யார்? மனுஷன் அல்ல, மனுஷனுடைய வார்த்தைகளும் அல்ல. இளைப்பாறுதலை தருகிறவர், ஆத்மாவில் இளைப்பாறுதல், வாழ்க்கையில் இளைப்பாறுதல் தருகிறவர் ஆண்டவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும், எந்த குறிப்பிட்ட சமூகம் என்பது கிடையாது இயேசுநாதருக்கு. ஆண்டவராக இயேசுநாதர் இந்த உலகத்தில் வரும்போது அவர் எந்த குறிப்பிட்ட ஜாதிக்காகவோ சமூகத்துக்காகவோ வரவில்லை. எப்படி வந்தார் என்று கேட்டால், இதோ சகல ஜனத்துக்கும் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாக்குகிற நற்செய்தி நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்லி தான் வந்தார். ஆகினால எல்லா மனுஷருக்கும் இளைப்பாறுதலை தருகிறவர் அவர். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். நான் எப்படி போனேன் அதை என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரை பார்த்து அவர் செயலிலே நாம் கற்றுக்கொண்டால், வசனம் சொல்கிறது, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஸோ முதல்ல ஆத்ம இளைப்பாறுதல் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குமே ஆனால், அந்த ஆத்ம இளைப்பாறுதல் மற்ற எந்த பாரங்களையும் பாவங்களையும் நம்மை சகிக்கவும் அதிலிருந்து விடுதலை பெறவும் தேவநாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணும். ஸோ இந்த காலை வேளையில வருத்தப்படுகிறீர்களா? எந்த காரியத்தை குறிச்சாலும் வருத்தப்படுகிறீர்களா? பாரம் சுமக்கிறீர்களா?
கர்த்தர் அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. அவர் சொன்னார், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. அவரை ஒரு சுமையாய் நாம் கருதவே முடியாது. நாம் சுமக்கிற பாரத்தை காட்டிலும் இயேசு என்கிறவர் நம் உள்ளத்திலே ஏற்று அவர் இது உள்வாங்கிக் கொள்ளும் போது அந்த சுமை மெதுவாயும் லகுவாயும் இருக்கிறது. அவரிடத்தில் வருவோமா? ஆத்மாவிலும் சரீரத்திலும் வாழ்விலும் இளைப்பாறுதல் பெற்றுக்கொள்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று காலையில் தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட்டால், எந்த ஏரியாவிலும் காணப்பட்டால், யாரா இருந்தாலும் உம்முடைய அழைப்பை கேட்டு உம்மிடத்தில் வருகிறோம். நீர் ஆத்மாவுகளே எல்லாருக்கும் இளைப்பாறுதலை கட்டளையிடுவீர். பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். எங்களுக்கு அதை செய்தபடியாலும் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்பொழுது ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். God bless you abundantly today, again and again and again and again. Amen.